Thaiveedu April ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தான் இயங்கிய அனைத்து தளங்களிலும் தீவிரமுடனும் அர்ப்பணிப்புடனும் இயங்கிய வைகறை ரவியுடனான நினைவு பகிர்வு.
வைகறை இரவியாக மாறிய GUES இரவி. எழுதி வாசிப்பவர் தோழர் ஜேம்ஸ். வைகர ரவி என்று பலராலும் அறியப்பட்ட ரவிச்சந்திர நேசன் பொன்னுத்துரை அவர்களின் நினைவுகளை, குறிப்புகளை நட்பின் அடிப்படையில் வெளிப்படுத்த முயல்கின்றேன். என்னை விட பத்து வயதுக்கு மேல் குறைந்தவர் அவர். யாழ்ப்பாணம் திருநெல்வேலியில் உள்ள பணிக்கர் வளவு வீதியில் அவரது தாய்மனை இன்னமும் இருக்கின்றது. தாயகத்தில் அவருக்கான இறுதி அஞ்சலி நிகழ்வும் இங்குதான் நடைபெற்றது. இதில் பல்வேறு அரசியல் ஆளுமைகளுடன் நானும் கலந்து கொள்ளும் வாய்ப்பு எனக்கும் ஏற்பட்டது. இந்த வீதி எம் எல்லோருக்கும் மிகவும் பரிச்சயமானது. இங்குதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு ஜூலை மாதம் பதிமூன்று இராணுவத்தினரை தாக்குதல் மூலம் கொல்லப்பட்ட சந்தியாகும். படுகொலைகள் நடந்தேறிய தபால் பெட்டி ஒழுங்கைக்கும் எதிராக கிழக்கு பக்கமாக செல்லும் ஒழுங்கை இது. இவ்வீதி பலாலி வீதியிலிருந்து ஆரம்பிக்கின்றது. யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தின் அடையாளங்களில் ஒன்று இந்த தபால் பெட்டி ஒழுங்கை அல்லது கேம்பஸ் வீதி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளின் நடுக்கூறுகளுக்கு அண்மையாக ஊரெல்லாம் அடங்கியிருக்கும் ஊரடங்கு சட்ட நேரம். அப்போது தமிழ் அரசியல் பரப்பில் பிரபலியமாயிருக்கும் சுரேஷ் பிரேமச்சந்திரனுடன் இணைந்து பல இரவுகள் அந்த தாய்மனைக்கு சென்றுள்ளேன். முதல் முதலில் சென்றபோது அங்கு ரவியுடனான அறிமுகம் எனக்கு ஏற்பட்டது. அங்கே அவர்தான் அந்த வீட்டின் கடைக்கூட்டி சிங்கம். அவர் ரவிச்சந்திர நேசன் என்ற பெயரில் தான் எனக்கு முதன் முதலில் அறிமுகமானார். அவர் வேறு யாருமல்ல, எமது பாடசாலை நண்பனும் தற்போதைய தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் பொறுப்பாளருமான ஐங்கரநேசனின் தம்பிதான். அப்போது அதிக ஊரடங்கு நேரம் என்பதால் சாப்பாட்டு கடைகள் எல்லாம் பூட்டப்பட்டிருக்கும். விடுதலை போராட்டத்துக்கான இயக்க வேலைகளை முடித்துக் கொண்டு நமக்கான உணவையும் பாதுகாப்பையும் தேடி நண்பராக உறவாக அங்கு சென்ற பொழுது இந்த வீடும் எம்மை அணைத்துக் கொண்டது. அப்போதெல்லாம் அவர் சிறுவராக இருந்தபடியால் அவருடன் நான் அதிகமாக உரையாடலில் ஈடுபடவில்லை. கால ஓட்டம் இலங்கையிலிருந்து பாதுகாப்பு நிலைமைகள் மேற்படிப்பு நிமித்தம் அவரை தமிழ்நாட்டுக்கு கொண்டு சென்றது.
தமிழ்நாட்டிற்கு கல்வி கற்க சென்ற அவர் தோழர் பத்மநாபா தலைமையிலான இ பி ஆர் எல் எஃப் என்ற விடுதலை அமைப்பின் மாணவர் அமைப்பான GUES என்று பலராலும் அறியப்பட்ட ஈழ மாணவர் பொதுமன்றத்தில் இணைந்து வேலை செய்தார். அதனால் அவர் எனக்கு அங்கு GUES ரவி என்றே பின்னர் அறிமுகமானார். இலங்கையிலிருந்து அதிகளா சென்று தமிழ்நாட்டில் கல்வி கற்கும் மாணவர்கள், பாலஸ்தீன விடுதலைமைக்கு ஆதரவாக செயற்படும் தாய்நாட்டு மாணவர்கள் என அவரின் அரசியல் செயற்பாடுகள் விரிவடைந்த போது அவர் எனக்கு தோழர் ரவியாக உணரப்பட்டார். ஈழ விடுதலை போராட்டத்தில் நிகழ்ந்தேறிய முக்கிய அரசியல் நிகழ்வான இலங்கை இந்திய ஒப்பந்தமும் அதனைத் தொடர்ந்து அமைதிப்படை ஈழத்துக்கு சென்றதும் இபிஆர்எல்எஃபின் பெரும்பான்மையான உறுப்பினர்கள் தாயகம் திரும்ப வேண்டிய நிலை ஏற்படுத்தியது. இந்த நிலைமையில் தமிழகத்துக்கான இபிஆர்எல்எஃபின் பொறுப்பை தோழர் ரவி வகித்துக் கொண்டு சிறப்பாக செயற்பாடுகளை செய்தார். வடக்கு கிழக்கு இணைந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை காலத்தில் அவர் கனடாவுக்கு இடம்பெயர்ந்தார். அக்காலத்தில் தமிழகத்தின் பொறுப்பை என்னை முன்னெடுக்குமாறு கட்சி என்னை பணித்த போதும் அதனை வேறு ஒருவரிடம் வழங்குமாறு கேட்டுக்கொண்டு ஈழத்தில் என் பணிகளை தொடர்ந்தேன். மிக குறுகிய காலம் தனது ஆயுளை கொண்டிருந்த வடக்கு கிழக்கு மாகாண சபை செயலிழந்த நிலையில் இந்திய அமைதிப்படை இந்தியாவுக்கு திரும்பிச் சென்றமையால் என்ன போன்றவர்கள் பாதுகாப்பு தேடி கனடாவுக்கு இடம்பெயர்ந்தனர். அவ்வாறு கனடாவுக்கு இடம்பெயர்ந்த சந்தர்ப்பத்தில் ரவியை மீண்டும் சந்திக்கும் வாய்ப்பு ஏற்பட்டது. தற்பொழுது கனடா சூழலில் ரவி வைகர ரவியாக அறியப்பட்டிருந்தாலும் எனக்கு ரவியை ஈழமுழக்கம் ரவி, ஈழச் செய்தி ரவி, செந்தழல் ரவி, ஸ்போர்ட்ஸ்மேன் ரவி என்ற வகையில்தான் அதிகம் தெரிந்திருந்தது. ஈழமுழக்கம், ஈழச் செய்தி, செந்தழல், ஸ்போக்மேன் இவையெல்லாம் பத்மநாபா தலைமையிலான அன்றைய இபிஆர்எல்எஃபின் பிரச்சார வெளியீட்டு பிரசுரங்களாகும். இவற்றை நாம் சென்னையில் திருவல்லிக்கேணியில் உள்ள தேவநேய பாவாணர் அச்சகத்தில் அச்சடித்து வெளிக்கொண்டு வந்திருந்தோம். ரவி வைகறை ரவியாக மாற்றம் பெற்ற பிற்பாடு இந்த வெளியீடுகளையும் இதழ்களையும் தன் சிந்தனையில் இருத்தித்தான் தனது பயணத்தை தொடர்ந்திருப்பார் என்பது என் எதிர்பார்ப்பு. இரவி கனடாவுக்கு புலம்பெயர்ந்த பிற்பாடு தோழர் பத்மநாபா கோடம்பாக்கத்தில் வைத்து கொலை செய்யப்பட்டார்.
அதன் பின்னர் தோழர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தலைமையில் நாம் பயணப்பட்டோம். அக்கால பகுதியில் ஈழ முழக்கத்துக்குள்ளும் ஈழச் செய்திக்குள்ளும் நாம் இருவரும் இணைந்திருந்தோம். இதன் தொடர்ச்சியாக கண்ணோட்டம் என்ற பத்திரிகைக்குள்ளும் எம்மை அடக்கி கொண்டோம். ஆனால் ஈழ நிலத்திலிருந்து ஈழ விடுதலை போராட்டத்தின் தலைமை என்பது பன்முகப்படுத்தப்பட்ட தலைமையா அல்லது தமிழீழ விடுதலையின் சிந்தனையான ஒற்றை தலைமையிலானதா என்ற சூழல் ஏற்பட்ட பொழுது மாற்றுத் தலைமைகளையும் மாற்று கருத்தாளர்களையும் பன்முகப்படுத்தப்பட்ட கருத்தியலையும் மறுத்து செயற்படும் சூழல் ஏற்பட்ட பொழுது ரவி அந்த ஒற்றை தலைமை பக்கம் தன்னை சாய்த்து கொண்டார். தோழர் பிரேமச்சந்திரன் இணைந்து பன்முகத்தன்மையை மறுதளித்த செயற்பாட்டுக்குள் தன்னை உட்படுத்திக் கொண்டார் என்று எம்மால் உணரப்படுகிறது. இதில் இருந்துதான் ரவிக்கும் எனக்கும் இடையிலான அரசியல் கருத்தியல் முரண்பாடு அதிகம் ஏற்பட ஆரம்பித்தன. ஆனாலும் ரவியுடன் எப்பொழுதும் ஒரு உரையாடலை ஏற்படுத்தக்கூடிய மாதிரியான உறவினை நான் எனக்குள் வளர்த்து கொண்டேன். இதன் தொடர்ச்சியே இன்று நீங்கள் பார்க்கும் வைகர ரவி. உண்மையில் வைகரையின் முகம்தான் ரவி. அதன் நெறியாழ்க்கை, வழிகாட்டல், ஆரம்பம் எல்லாமே உங்கள் பலருக்கும் தெரியாத தோழர் வில்சன் தான். ஆனால் உழைப்பின் வெளிமுகமாக, வெகுஜன முகமாக ரவி நிறையவே இருந்தார். அவருடன் யோகா வளவனும் இணைந்து கொண்டார். இதற்கு அப்பாலும் ரவிக்கு ஒரு முகம் உண்டு. தாயகம் ஜோர்ஜ் என்று உங்களால் அதிகம் அறியப்படும் ஜோர்ஜ் குருசோவ் அவர்களால் ஐம்பது முதலீட்டாளர்களை உள்வாங்கி புலம்பெயர் தேசத்தில் பன்முகப்படுத்தப்பட்ட கருத்தியலை முன்வைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஊடகம் உருவாக்கப்பட்டது. இதுவரையில் இருக்கும் ஒற்றை அடிப்படைவாத தமிழ் தேசிய கருத்தியலுக்கு அப்பால் மக்களுக்கான தேசியம், மக்களுக்கான அரசியல் பேசப்பட வேண்டும் என்பதற்காக பத்திரிகை ஒன்றை நடத்துவதாக தீர்மானித்து அதில் இணைந்து வேலை செய்யக்கூடிய பலரையும் இணைத்து பூபாளம் என்ற பத்திரிகை ஆரம்பிக்கப்பட்டது. இது பலரின் கூட்டுறவு. இதில் ரவியும் இணைந்து கொண்டார். அந்த பத்திரிகையும் பல பக்கங்களுடன் வார வாரம் கனடாவில் உள்ள அனைத்து கடைகளிலும் மிகவும் சிறப்பாக நேரம் தவறாது வெள்ளிதோறும் விநியோகம் செய்யப்பட்டது. அது ஒரு பெரிய தாக்கத்தை கனடாவில் ஏற்படுத்தியது என்று பலரும் மறந்திருக்கலாம். ஆனால் அது உண்மை. ஆனால் கனடாவின் சூழலில்தான் இப்படியாக பன்முகப்படுத்தப்பட்ட கருத்தியலை தாங்கி முற்போக்கு கருத்தியலை முன்வைத்து வெளிவந்த பத்திரிகையாக பூவாளம் வெளிவந்தது. இதன் ஆயுட்காலம் ஆறு மாதத்துக்கு உட்பட்டதாக இருந்தாலும் அந்த பத்திரிகையில் ரவியின் நானும் இன்னும் பலரும் இணைந்து வேலை செய்தோம். எனக்கு அந்த பூவாளம் ரவியையும் கனடாவில் தெரியும். நமக்கிடையே கருத்தியல் ரீதியான முரண்பட்ட நிலைப்பாடு இருந்தாலும் ரவியுடன் தொடர்ச்சியாக உரையாடுவதை, சந்திப்பு ஏற்படுத்துவதை நான் தொடர்ந்து கொண்டே இருந்தேன். அவரின் சகாவாக இருக்கும் வளவனுடனும் நான் சந்திப்பை தொடர்ந்து கொண்டிருந்தேன். என் எழுத்து பணிகள் தொடர்ந்து கொண்டிருந்தன. அவரும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் தமது எழுத்துக்களை வைகரைக்கு பிற்பாடு தொடர்ந்து கொண்டிருந்தார். ஒரு தினம் என்னை ஒரு தேநீர் கடையில் சந்தித்து நீண்ட நேரம் பேசிக் கொண்டிருந்த பொழுது கேட்டார், நீங்கள் நல்லாத்தான் எழுதுகிறீர்கள், சரியாக பல விடயங்களை கூட்டங்களில் பேசுகின்றீர்கள், ஆனால் உங்கள் எழுத்துக்களும் பேச்சுக்களும் அந்த நாற்பத்தைந்து பேரிடம் மட்டும்தான் அதிகம் செல்லுகின்றது. நீங்கள் இந்த விடயங்களை அந்த நாற்பத்தைந்து பேருக்கு அப்பால் கொண்டு செல்வதற்குரிய அணுகுமுறைகளை, தளங்களை, களங்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்றார். என்னிடம் அவர் விடுத்த வேண்டுகோளை உள்வாங்கி எனக்கு ஒரு முடிவை எடுத்துக்கொண்டேன். எனது சித்தாந்தம், கொள்கை, அதனுடைய செயற்பாடுகள், எழுத்துக்கள், பேச்சுகள் என்பதில் நான் எந்த விட்டுக் கொடுப்பையும் செய்வதில்லை. ஆனால் இந்த விடயங்களை மக்களிடம் கொண்டு செல்லும் தளத்தையும் களத்தையும் ஒரு பரந்துபட்ட வழிக்கு கொண்டு போவது என்ற அணுகுமுறையை, தந்திரோபாயத்தை எனக்குள் வகுத்து கொண்டு செயற்பட ஆரம்பித்தேன். புலம்பெயர் தேசத்து பத்திரிகைகள், வானொலிகள், தொலைக்காட்சிகள் எமக்கு தர மறுத்த களத்தை நான் ஒரு சமூக ஊடகங்களில் உருவாக்கி கொண்டேன். அதன் ஒரு வடிவம்தான் சூத்திரம் இணையதளம். தொடர்ச்சியாக இருபது வருடங்களுக்கு மேலாக செயற்படும் தளம் இது. இதற்கான தூண்டுதலை ரவி என் மனதில் விதைத்தார் என்பது உண்மையே. அன்று வளர்ச்சி அடைந்து வந்த சமூக ஊடகங்கள் எனக்கு தளத்தையும் களத்தையும் அமைத்து கொடுத்தன. ரவி எனக்கு அறிவுரையாக கூடிய விடயத்தில் வெற்றிகளை அல்லது முன்னேற்றங்களை நான் அதன் பின்பு கண்டுகொண்டேன். இந்த வகையில் பலருடனும் தொடர்புகளை ஏற்படுத்தல் சம்பந்தமான ரவியின் அணுகுமுறையும் செயற்பாடும் எனக்கு ஒரு பாடமாக இருந்தது. அந்த வகையில் ரவியை பாராட்டவும் நினைவுகூரவும் கடமைப்பட்டுள்ளேன். பலருக்கும் ரவியின் ஆரம்ப கால தனிப்பட்ட வாழ்க்கை தெரியாமல் இருந்திருக்கலாம். இலங்கையிலும் தமிழ்நாட்டிலும் கல்வியில் அதிக அக்கறையுடன் ஈடுபட முடியாத அளவு அரசியலில் ரவியின் அர்ப்பணிப்பு போராட்ட சூழலும் இருந்தபடியால் கல்வியில் புதியவற்றை தேடி அறிவதிலும் தேடலிலும் அவருக்குள் என்றும் இருந்து கொண்டிருந்த விடயம் கனடாவில் அதற்கான இடைவெளியை கொடுத்தது. அதனை அவர் சரியாகத்தான் பயன்படுத்தி கொண்டார்.
டன்போர்த்தும் சென்ட் கிளியர் தெருவும் சந்திக்கும் இடத்துக்கு அமைந்துள்ள எஸ்ஓ எரிபொருள் நிரப்பு நிலையத்தில் இரவு முழுக்க காசாளராக வேலை செய்வார். விடிந்ததும் அங்கே தன்னை தயார்படுத்தி கொண்டு நேரடியாக பாடசாலைக்கு செல்வார். வீட்டுக்கு சென்று உடுப்புகளை மாற்றிக்கொண்டு போவதற்குரிய நேரம் அவருக்கு இருக்கவில்லை. ஆனாலும் அவர் எப்பொழுதும் கற்பதை விட்டுக் கொடுக்கவில்லை. தொடர்ச்சியாக பதினோராம் பன்னெண்டாம் வகுப்பு படித்து பல்கலைக்கழகத்தில் பொறியியல் பீடம் ஒன்றுக்கு போவதற்குரிய தகுதிகளை பெற்றார். அதன் அடிப்படையில் அவர் ஒட்டோவாவில் அமைந்துள்ள பல்கலைக்கழகம் ஒன்றுக்கு பொறியியல் பீடத்துக்கு சென்றார். அவர் உரையாடும் பொழுது சொற்களை விழுங்கி பேசும் வழக்கத்தை கொண்டிருப்பதை அவதானித்த நான் எனது பாலிய காலத்து என் உறவு தம்பியை அவரிடத்தில் கண்டேன். பொறியியல் பட்டம் பெற்ற பிற்பாடு அவர் நீண்ட காலமாக காதலில் ஈடுபட்டிருந்த கங்காவை திருமணம் செய்ய வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதற்காக எமது தோழமை கூட்டத்தை அணுகினான். நீங்கள் தான் முன்னின்று இத்திருமணத்தை நடத்தி வைக்க வேண்டும் என்றும் கூறினான். நாமும் நம் தோழர்களும் நமக்கு வயதில் கீழே இருக்கும் தம்பி என்ற அடிப்படையில் என்னுடன் பயணிக்கும் சகாக்களையும் இணைத்துக் கொண்டு திருமணத்தை ஒரு மண்டபத்தில் நடத்தி வைத்தோம். தம்பியின் திருமணத்தை தொடர்ந்து அவனது வாழ்க்கை பல காலம் சிறப்பாக தொடர்ந்ததில் அகமகிழ்ந்த பலரில் நானும் ஒருவன். இருவரும் நல்லவர்கள். இந்த இனிய வாழ்க்கை அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் இருவர்கள். பிள்ளைகள் மீது அப்படியோர் அன்பை தனக்குள் வைத்திருந்தார். சந்திக்கும் எல்லா வேளைகளிலும் கணத்துக்கு கணம் அவர்களை பற்றி என்னிடம் சொல்லி மகிழ்வதில் இருந்து அதனை உணர்ந்திருக்கின்றேன். பொறியியலாளர் பட்டம் பெற்றிருந்தாலும் அதன் மூலமாக தனது வாழ்க்கை செலவுக்கான பொருளாதாரத்தை கட்டமைத்துக் கொள்வதில் ரவிக்கு வெற்றி கிடைக்கவில்லை என்பதை நான் உணர்ந்து கொண்டேன். அதனால் அவர் தனது துறையை நிதி ஆலோசகர் என்று மாற்றி அமைத்துக் கொண்டார். அதற்கூடாக நிதி ஆதாரங்களை தேடுவதற்குரிய முயற்சிகளில் அவர் ஈடுபட்டார். இதன் அடிப்படையில் என்னை ஒரு நாள் சந்தித்த பொழுது அவரது லைஃப் ஹண்ட்ரட் என்றான நிதி நிறுவனம் ஒன்றின் விளம்பரத்தை கொண்ட நாட்காட்டியை என்னிடம் தந்தார். இது நடைபெற்றது இரண்டாயிரத்தி பதினேழில். இன்று வரை அந்த மாத வருட நாட்காட்டியை என்னோடு வைத்திருக்கின்றேன். பொதுவாக நாட்காட்டிகள் வருட முடிவில் குப்பைக்குள் போகும் கடதாசிகளாக இருக்கும். ஆனால் இந்த நாட்காட்டி எமது தமிழ் பாரம்பரிய உணவு வகைகள், அது சார்ந்த இலக்கியவாதிகள் எழுதிய எழுத்துக்கள் போன்ற மிக அருமையான தகவல்களை அழகாக தொகுத்து ஒவ்வொரு பக்கத்திலும் ஒரு நூலகத்தை இணைத்தது போல் இணைத்திருந்தது.
இவ்வளவு விடயங்களையும் ஒரு மாத நாட்காட்டிக்குள் இணைப்பது கடினம். ஆயினும் இதனை சாத்தியப்படுத்துவதற்குரிய வாசிப்பு, சிந்தனை, உழைப்பு, முன்னோக்கிய சிந்தனை என்பன அவசியம். இதனை காலச்சுவடு செய்திருந்தது. இது என்னிடம் இன்றும் பொக்கிஷமாக பாதுகாப்பாக இருக்கின்றது. அவசரமாக இயற்கை எய்திய ரவியின் ஞாபகங்களை இதுவும் எனக்குள் மீட்டு கொண்டுதான் இருக்கின்றது. இதன் தொடர்ச்சியாக அவர் இறுதியாக எந்த பொது வாழ்க்கை, எந்த சமூகம் என்பதை தனக்குள் உள்வாங்கி கொண்டு லாப நோக்கமற்ற ஒரு அமைப்பு ஊடாக பல்கலைக்கழக குழு ஒன்றின் ஊடாக உலகத்தின் பல்வேறு நாடுகளுக்கும் சென்று வந்தார். அதிலும் சிறப்பாக சுற்றுச்சூழல் ஆய்வுகளையும் அவை குறித்த சில வேலைகளையும் செய்து கொண்டிருக்கும் பொழுதுதான் இம்முறை அவர் இலங்கை சென்றிருந்தார். அந்த பொது பணியை மேற்கொண்டிருக்கும் பொழுது தான் அவர் யாரும் எதிர்பாராத சூழலில் இயற்கை எய்தினார் என்பது இங்கு ஒரு வேதனைக்குரிய விடயம். அவர் இறுதி வரை யாரை தன் நெருக்கமான தோழனாக தலைவராக நம்பி பொது வாழ்க்கையில் ஈடுபட்டாரோ அவரின் வீட்டிலேயே அதிகால வேளை கட்டப்பிராயில் உயிர் துறந்தார். இதுவும் ஒரு வகை கொடுப்பனவுதானோ? ஜீவகாரண்யம் அதிகம் உள்ளவராக அவர் காணப்பட்டார். அவரின் வாழ்க்கையில் வாழ்க்கை துணையை பிரிந்து தள்ளி இருக்கும் தனிமை அவரை கடுமையாக பாதித்தது. இத்தனிமை அன்பாக வளர்க்கும் பிராணிகளை நோக்கி அவரை நகர்த்தி இருந்தது. அதனை அவரின் பிற்கால வாழ்க்கையில் நாம் அதிகம் காண முடியும். இது பற்றிய பல நினைவுகளை மோனிகா குருசவ் இணையர்களிடம் நாம் அறிந்து கொள்ள முடியும். பறவைகள், மிருகங்கள் என எல்லா உயிரினங்களிலும் அவர் ஆர்வம் காட்டியிருந்தார். அதனை அவர் இடையிடையே தனக்குள் உள்வாங்கிக் கொண்டு புகைப்பட கருவிக்குள் அடக்கியும் கொண்டார். அவற்றை முகநூலில் சிறு குறிப்புகளுடன் பதிவிட்ட பொழுது தொடர்ந்து வாசித்து வந்தேன். குளிரான கனடாவிற்குள் இத்தனை வல்லூறுகளா, பருந்துகளா, குருவிகளா, பறவைகளா? ரவியின் தகவல்கள் பிரமிப்பை எனக்குள் ஏற்படுத்தியது. இந்த புகைப்படங்களில் ஓர் அழகியலை, ஒரு கவிதையை, ஒரு காட்சிப்படுத்தலை நான் கண்டு கொண்டிருந்தேன். இவற்றை அவற்றின் ஞாபகமாக தொகுக்கலாம் என்று வைகறை நண்பர்களிடம் அன்பாக வேண்டுகின்றேன்.
அந்த சிறு குறிப்புகளில் அவர் மிக ஆழமான ஒரு தேடலை கொண்டிருந்தார் என்பது அவரின் செயற்பாடுகளிலிருந்து உணர முடிந்தது. இந்த புகைப்பட கருவிக்குள் இயற்கையை, மனிதர்களை, ஜீவராசிகளை அடக்குதல் என்பதற்கு அப்பால் டொரண்டோவில் நடைபெற்ற பொது நிகழ்வு ஒன்றில் என்னையும் ஒரு தடவை அடக்கி கொண்டார். என்னை கருப்பு வெள்ளையாக புகைப்படம் எடுத்து எனக்கு அனுப்பி வைத்தார். அது எல்லா வகையிலும் நான் தகுதியுடையவன் தான். ஏனெனில் எனது கருப்பையும் வெள்ளையும் நன்றாக அறிந்தவர் ரவி. அந்த வகையில் புகைப்படத்தில் என்னை கருப்பு வெள்ளையாக பதிந்தது எனக்கு அதை அனுப்பி வைத்ததில் இருக்கும் அன்பையும் ஆழத்தையும் உணர்ந்து கொண்டேன். ஆனாலும் இது தற்செயல் கருப்பு வெள்ளையாக கூட இருக்கலாம். இதற்கு அப்பால் பலதரப்பட்ட மக்களுடனும் பலதரப்பட்ட நண்பர்களுடனும் ஒன்று கூடி தனது கருத்தை பரிமாற்றிக் கொள்வதும் உரையாடுவதும் சாத்தியப்படும் பொழுது கூடாரம் அடித்து குதூகலிப்பதும் ரவியின் இயல்பு. வைகறை பத்திரிகையில் எழுவதற்கு வாய்ப்பளித்து வாய்ப்பளிப்பதற்கு அழைப்பு விடுத்த பலரும் இவரை வைகர ரவியாகவே நோக்குவர். கனடாவின் பொது வழியில் இவர் வைகர ரவியாக அறிமுகப்படுத்தப்படுவதால் நானும் அவரை உங்கள் முன் வைகர ரவியாக அழைக்கின்றேன். ஆனால் இந்த வைகரைக்குள் ஒரு ஈழ முழக்கமும் ஒரு கண்ணோட்டமும் ஒரு பூபாலமும் ஒரு சூத்திரமும் ஒலித்துக் கொண்டுதான் இருக்கின்றது. ரவியின் மூத்த அண்ணன் ஐங்கரநேசன் தமிழ் பேசும் பொதுப்பரப்பில் அதிகம் அறியப்பட்டவர். எனது பாடசாலை நண்பர். கடந்த வருடம் ஊருக்கு சென்ற பொழுது அவரிடம் சென்று எனது அன்பை பகிர்ந்து உரையாடி கொண்டிருந்தேன். ரவியின் திடீர் மரணம் அன்று நானும் தாயகத்தில் தான் இருந்தேன். அதற்கு முதல் நாள் இரவு ஒன்பது மணி அளவில் ஏழாலையில் உள்ள வடகோவை வரதராஜன் வீட்டில் அவரை சந்திக்கும் முகமாக சென்றும் இருந்தேன். இந்த உரையாடலில் பல்வேறு விடயங்களுக்கு மத்தியில் ரவி யாழ்ப்பாணத்தில் நிற்பதாகவும் அவர் அன்றைய தினம் யாழ் நகரை சுரேஷ் பிரமிச்சத்துடன் இணைந்து பார்வையிட்டதாகவும் அறிய முடிந்தது. அப்பொழுது நமது பேச்சில் பெரும்பாலும் ரவியின் செயற்பாடுகள் பற்றிய விடயங்கள் தொடர்ந்தன. சிறப்பாக சூழலியல் சம்பந்தமாக அவர் சர்வதேச அளவில் பெற்ற அனுபவங்களை இலங்கையிலும் அறிமுகப்படுத்தலாம் என்ற வகையில் எமது உரையாடல்கள் தொடர்ந்தன. மரங்களுக்கான சோழ வரியை அரசுகள் அறவிடுகின்றன. அதுதான் இலங்கையிலும் நடைமுறையில் உள்ளது. ஆனால் அண்மையில் ரவி சென்றிருந்த கோஸ்டரிக்கா என்ற நாட்டில் மரங்களை நட்டால் அரசு அதை ஊக்குவிக்கும் முகமாக மக்களுக்கு பண கொடுப்பனவை செய்கின்றது என்ற செய்தி எமக்குள் இணைந்து கொண்டது.
இதனை போன்ற ஒரு விடயத்தை நாம் ஏன் இங்கு செய்யக்கூடாது என்பதை சுற்றுச்சூழலில் ஆர்வமும் அறிவும் உள்ள வடகோவையார் என்னிடம் கூறியிருந்தார். எனக்கும் இந்த சுற்றுச்சூழல், பசுமை இயக்கம் போன்ற விடயங்களில் ஆர்வம் இருந்தபடியால் நானும் அதை ஏற்றுக்கொண்டேன். அதற்கு நானும் ஆதரவும் தெரிவித்துக் கொண்டேன். இந்த சந்திப்பு இரவு பதினோரு மணி வரை நீடித்தது. பின்னர் நான் தங்கும் இடத்துக்கு சென்று எழுத்து வேலைகளில் ஈடுபட்டு நித்திரைக்கு சென்றேன். காலையில் எழுந்து என்னை தயார்படுத்திக் கொண்டு மீண்டும் பொதுமக்கள் சந்திப்புகளை மேற்கொள்வதற்காக புறப்பட்ட பொழுது என்னுடன் வந்த எனது நண்பர், எனக்கு உதவியாக செயற்பட்டவர் சொன்னார், உங்கள் கனடாவில் உள்ள ஒருவர் இங்கு வந்திருக்கிறார், அவர் பெயர் இரவியாம், அவர் செத்து போனாராம் என்று. எனக்கு தெரியும் ரவி அப்போது யாழ்ப்பாணத்தில் உள்ளார் என்று. ஆனால் வைகறை ரவியாக அது இருக்கும் என்பதை உடனடியாக எனக்குள் போட்டுக்கொள்ளவில்லை. காரணம், அவரின் உடல் ஆரோக்கியம் பற்றிய நம்பிக்கைகள் எனக்குள் இருந்தது. அத்துடன் ரவி இறப்பதற்கான வயதை கொண்டிருப்பவரும் அல்ல. ஆனாலும் மேலும் தகவல்களை தேடிய பொழுது அது எனது தோழன் ரவி என்பது உறுதியாக பேரிடி செய்தியாக பேரதிர்ச்சியாக எனக்குள் புகுந்து கொண்டது. அதன் தொடர்ச்சியாக அவர் வீட்டில் மரியாதை நிமித்தம் வைக்கப்பட்டிருந்த அவரது உடலுக்கு அஞ்சலி செலுத்தி மூன்று மணித்தியாலங்கள் அவர் வீட்டில் உட்கார்ந்து விட்டு வெளியேறினேன். என்னை வீட்டின் படலிலிருந்து அழைத்து சென்று ரவிக்கு நான் மரியாதை செலுத்தும் பொழுது எனது அருகில் இருந்தவர் எனது பாடசாலை சகபாடி நண்பர் ஐங்கரநேசன். அப்போது நான் அணிந்திருந்த தொப்பி அவருக்கு என்னை யார் என்று இனங்காட்டவில்லை. என் தோற்றம் காணுவதற்கு கடினமாக இருந்திருக்கலாம். சற்று நேரம் பலருடன் உரையாடி கொண்டு விட்டு என்னிடம் வந்த ஐங்கரநேசன் எனக்கு அருகில் வந்து, என்னவோ உன்னை பார்த்தால் எனக்கு ஈசுக்குட்டி மாதிரித்தான் தெரிகிறது என்றார். நான், ஆம், நான் ஈசுக்குட்டி தான், ஈசுக்குட்டி என்ற ஈஸ்வரமூர்த்தியாக யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி மாணவனாகத்தான் அவருக்கு அறிமுகமாக இருந்தேன். அதனால் அவர் அவ்வாறு என்னை அழைத்தார். தமிழ் தேசிய பசுமை இயக்கத்தின் ஐங்கரநேசனுடன் எங்கள் உறவு இருந்தது. அந்த வீட்டுடனும் அந்த வீட்டில் உள்ளவருடனும் இதற்கு அப்பால் பொது வாழ்விலும் எமது உறவு தொடர்ந்தது. பிரத்தியமாக அன்றைய பத்மநாபா தலைமையிலான இ பி ஆர் உடனான உறவு இன்று வரை தொடர்கையில் இடதுசாரி கருத்தியலுடனும் சமூக நீதியுடனும் எனக்கும் ரவிக்கும் இடையிலான உறவு முரண்பாடுகளுடன் உடன்பாடுகளுடனும் தொடர்ந்தது. உரையாடல்களை, போராட்டங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தோழனாக, ஒரு பொது மனிதனாக இன்று வரை ரவி இருந்தமையால் அதனை நான் இங்கு பதிவு செய்ய வேண்டிய தேவையில் இருக்கின்றேன்.
நீ விட்டு செல்லும் பணிகளும் பாதைகளும் ஏதோ ஒரு வகையில் இன்னும் பல நாட்கள் பலராலும் முன்னெடுக்கப்படும் என்பது உன் சிந்தனைக்கும் செயற்பாட்டுக்கும் கிடைத்த வெற்றியாக கொள்ளலாம். ரவி முன்னெடுத்த பல விடயங்களை தொடர்வதற்குரிய உடன்பாடுகள் எனக்குள்ளும் இருக்கின்றன. அவர் பொது வாழ்வில் அதிகம் பேசப்படக்கூடிய, எழுதப்படக்கூடிய, பதியப்படக்கூடிய, கவனிக்கப்படக்கூடிய ஒரு வாழ்க்கை முறையை கொண்டிருந்தார். மரணத்தின் பின்பும் அவரது வாழ்வு பேசப்படும் ஒன்றாக அமைகின்றது. ஆதலால் ரவியிற்கும் மரணத்தின் பின்பு வாழ்வு உண்டு. நன்றி.